தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாய சிவாய நம சிவகுருவே சிவசிவாய ஓம் நமச்சிவாய். அனைவருக்கும் வணக்கம். ஜோதியிலே இறைவனை காண முடியும் என்பதற்கு அடையாளமாக இங்கு அனைவருக்கும் இந்த ஜோதி தரிசனத்தை சமர்ப்பிக்க விரும்புகிறேன். எனது தீப ஜோதியில் அண்ணாமலையார் தினந்தோறும் அடிக்கடி நினைத்த போதெல்லாம் எனக்கு காட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த அற்புதம் நிகழ்வு அனைவருக்கும் பயனளிக்க வேண்டும். அனைவரும் இதை கண்டு ஆசீர்வாதங்களை வாங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த வீடியோவை நான் சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது இறைவனை நினைத்து தான் நீங்கள் தீபம் ஏற்றுவீங்க. அப்படி ஏற்றும் பொழுது ஏற்றுவதற்கு முன்னால் திரு அண்ணாமலையார் அவர்களை நினைத்து, ஐயனே ஜோதி ரூபத்தில் எமக்கு காட்சி தாருங்கள் அப்படின்னு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றி கொண்டீர்களானால் நீங்கள் அந்த தீபத்தில் இறைவனை பார்க்கலாம். இப்படி இந்த மாதிரி விதவிதமாக விதவிதமான ஒளிகளிலே விதவிதமான ஒரு ரூபத்திலே ஜோதி ரூபத்தில் நீங்கள் இறைவனை பார்க்கலாம். இதுதான் இறைவனுடைய காட்சி. இதுதான் இறைவன் நமக்கு தந்தருளக்கூடிய காட்சி, அருள். இதுதான் இதுதான் வேணும். இந்த உலகத்தில் நாம் எத்தனை தபங்கள் செய்தாலும், எத்தனை கோயில் வழிபாடுகள் செய்தாலும், எத்தனை முறை நீங்கள் இறைவனை கும்பிட்டாலும் இந்த மாதிரி ஒரு தரிசனங்கள் பெறுவது என்பது மிகப்பெரிய பாக்கியம். இதையெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய வீட்டில் இருந்துக்கிட்டே நீங்கள் இறைவனை காணலாம். இறைவனின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படி என்றால் ஜோதி ரூபத்தில் நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில், ஐயனே ஜோதி ரூபத்தில் எனக்கு நீங்கள் அருள் புரியுங்க, காட்சி கொடுங்கன்னு நீங்கள் சொல்லி அந்த தீபத்தை ஏற்றும் பொழுது ஐயன் உங்களுக்கு நிச்சயமாக ஜோதி ரூபத்திலே காட்சி கொடுப்பார். இறை வழிபாடு என்பது மிக முக்கியம். ஆன்மீகத்தில் இருக்கும் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று இந்த ஜோதி வழிபாடு. இந்த ஜோதியிலே இறைவனை காண்பது என்பது எல்லோருக்குமே இப்படித்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஜோதி வழிபாடு தான் உண்மை, முக்கியம். எல்லாம் எல்லாம் அவர் ஜோதியிலேதான் அல்ல அனைத்தும் அடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஜோதி வழிபாட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இறைவனை வழிபடும் பொழுது கருவறைக்குள் கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபடும் பொழுது கூட கருவறையில் எரியக்கூடிய தீபத்தை பார்த்து வழிபட அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கோவில்களுக்கும் செல்லும் பொழுது நாம் இறைவனை பார்த்து வழிபாடு செய்துவிட்டு இறைவனுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஜோதியை பார்த்து உற்று நோக்குங்கள். ஒரு நிமிடம் உற்று நோக்கி ஐயான அந்த ஜோதியை வழிபாடு பண்ணிட்டு வந்து பாருங்க. உங்கள் வீட்டிலே ஜோதியிலே இறைவன் காட்சி கொடுப்பார். ஜோதி வழிபாடு அப்படிங்கிறது அதுதான் உண்மை. உண்மை அதுதான். நீங்கள் ஜோதி வழிபாடு செய்து ஆரம்பிக்க வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வேறு எந்த ஒரு வழிபாட்டிலையுமே ஈடுபாடு வராது. எந்த ஒரு ஃபோட்டோஸ், சாமி ஃபோட்டோஸு, சிலைகள் எதையை பார்த்துமே உங்களுக்கு வழிபட தோணாது. அந்த ஜோதி ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அந்த ஜோதியைத்தான் வழிபட உங்களுக்கு முழு மனதும் அதில்தான் சென்று ஈடுபடும். இதுதான் ஜோதி வழிபாடு. இதுதான் இறைவன். இங்குதான் இப்படித்தான் இறைவன் இருக்கிறார். உலகம் முழுவதும் நிரம்பி இருக்கிறார். திரு அண்ணாமலையார் அவர்கள் நம்ம ஒரு ஜோதி ஏற்றி வச்சிருக்கோம், அங்கே ரெண்டு ஜோதியாக பிரிஞ்சு நான் தனியாக நிற்கிறேன், உனக்கு உனது அருகில் ஜோதி ரூபத்தில் உனக்கு நான் காட்சி தருகிறேன் என்று காட்சி கா காண்பித்து கொண்டிருக்கிறார். இதுதான் ஜோதி ரூபம். சிவாய நம, நமச்சிவாய், ஓம் நம.